கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரைட்வே நிறுவனம் தயாரித்து வழங்கும் அமிர்த செந்தூரம் எனும் உப்பு கலந்த இணை உணவுகளை பற்றி கிறிஸ்துவ மதம் கூறும் கருத்துக்கள். தேடுங்கள் கிடைக்கும் என்றும், தட்டுங்கள் திறக்கும் என்றும், ஆடும் அணுத்திரளை அன்புறக்கேல் கொடுக்கும் என்றார் இயேசு. அன்புறக்கேல் கொடுக்கும் என்றார். இயேசு பிறந்தெழுந்து இனிச்சாகா வரம் பெற்று ஆசுகனாய் அவதரித்து வாழுகின்றார் அம்பலத்தில். பசுக்கள் ஈன்ற அமுதமிதே பாரறிய முத்திரவமாகும். முப்பு எனும் அமுத செந்தூரம் விசுவாசம் உள்ளவர்க்கு பிரித்தி தோணும். பிதா சுதன் பரிசுத்த ஆவி என. ஆமேன்.